அன்பார்ந்த நண்பர்களே, தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்க்குறோம். அதில் இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. 100%ங்க சென்டம் சென்டம் அடிக்குது, சூப்பராக இருக்கு. இந்த மிதுனத்தினுடைய அதிபதி புதன் பகவான். அவர் நீசமாகி உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்ததால் நீச பங்க ராஜயோகம். கோச்சாரம் எப்படி இருக்குன்னா, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் ராகு புதன். இதில் இப்போ தனம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காசே தான் கடவுளடா. காசு காசு காசுன்னு உங்கள் இந்த வருடம் பூரா நீங்கள் காசு மேலே ஆசை கொண்டு எதை எடுத்தாலும் காசுக்காகவே செய்ய ஆரம்பிப்பீர்கள். பல வழிகளில் பணம் வரும். உங்களுடைய பேச்சு கட் அண்ட் ரைட், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். சகோதரம், உங்கள் தம்பிமார்கள் அவர்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கலாம். உங்களுக்கு அரசாங்கத்துடன் வேலை வாய்ப்பு எக்ரிமெண்ட் கிடைக்கலாம். பெரிய வீடு கட்டுவீங்க, வீட்டில் நீச்சல் குளம் கூட கட்டுவீங்க. உங்கள் சந்ததி டெஸ்ட் டியூப் பேபி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாட்ட டெஸ்ட் டியூப் பார்ப்பாங்க, ஏவியை பார்த்துட்டு அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நோய், தந்தைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆப்ரேஷன் தந்தைக்கு தேவைப்படலாம். வெளிநாட்டு தொழில் நன்றாக இருக்கும். திருமணம், இந்த ராசிக்காரர்களுக்கு பணக்கார வீட்டு பெண் கிடைக்கும். அதுவே மிகப்பெரிய யோகமாக அமையும். இடையூறுகள், தொந்தரவுகள், தொழிலில் கள்ளத்தனம் இருக்கும். கொஞ்சம் கள்ளத்தனம் பண்ணுவீங்க. இல்லீகலாக எதிலையும் போயிடாதீங்க. அதிர்ஷ்டம், அடுத்தவர்கள் கருப்பு பணத்தில் தொழில் செய்தல். அதாவது மற்றவங்க கருப்பு பணம் வச்சுருப்பாங்க, நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுத்து இதை வச்சுருப்பான், நான் கேட்கும்போது கொடுப்பாம்பாங்க. ஒரு வருஷமோ 2 வருஷமோ நான் கேட்கும்போது கொடுப்பாங்க. அந்த பணத்தை நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யோகம் இருக்கியா. தொழில் நல்லா இருக்கும், லாபம் நல்லா இருக்கும். தொழிலுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட்டு, மேன் பவரு எல்லாம் நல்லா அமைஞ்சிருக்கும். லாபம் IT payment கட்டுற அளவுக்கு லாபம் நல்லா வரும்.
விரயம், விரயாதிபதி உச்சத்தில் இருக்கார். வீட்டில் கொட்டு மேளம் கொட்டும், சுபகாரியங்கள் நடக்கும். சுப செலவுங்கும்போது வீடு கட்டலாம், ஃபேக்ட்ரி கட்டலாம், மிஷின் வாங்கி இறக்கலாம். கல்யாணம் வீடுகளில் நம்ம வீட்டில் கல்யாண செலவுகள் செய்யலாம். பரிகாரம் திருவெண்காடு திருப்புளியங்குடி. திருப்புளியங்குடி என்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் சுற்றி உள்ள 9 நவ திருப்பதிகளில் ஒரு திருப்பதி திருப்புளியங்குடி. அது புதனுடைய சேத்திரமாக கருதப்படுகிறது. எனது நம்பர் 99945 77500. மருத்துவம், சோதிடம் எனது தொழில். இது சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.